நடிகர் விக்ரம், மாளவிகா மோகனன், பார்வதி, பசுபதி, ஹாலிவுட் நடிகர் டேனியல் உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டர்களில் நடித்துள்ள தங்கலான் படம் வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சர்வதேச அளவில் திரையரங்குகளில் ரிலீஸாக உள்ளது. இந்த படத்தை பீரியட் படமாக இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கி முடித்துள்ளார். சுதந்திரப் போராட்ட காலகட்டத்தில் கேஜிஎஃப் பகுதிகளில் வாழ்ந்த தமிழர்களை மையமாகக் கொண்டு தங்கலான் படம் உருவாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. படத்திற்கு ஜிவி பிரகாஷ் இசையமைத்துள்ள நிலையில் அடுத்தடுத்த இரு பாடல்கள் வெளியாகி ஏராளமான ரசிகர்களை கவர்ந்தன. இந்நிலையில் தற்போது படத்தின் 20 சிங்கிள் வீடியோ பாடலாக வெளியாகியுள்ளது. இந்த பாடலை விக்ரம் சிந்தூரி விஷால், மதிச்சயம் பாலா, சுகந்தி உள்ளிட்ட பாடகர்களுடன் இணைந்து பாடியுள்ளார். பாடலின் துவக்கத்தில் சியான் பாடியுள்ள நிலையில் அறுவடை பாடலை அவர் தனது வாய்ஸால் சிறப்பாக்கியுள்ளார். நீண்ட காலங்களுக்கு பிறகு அவர் இந்த படத்தின் மூலம் பாடல் பாடியுள்ளார். அறுவடை காலத்தை மையமாக வைத்து இந்த பாடல் உருவாகியுள்ளது. அறுவடை காலங்களின் போது பாடல்கள் பாடியவாறு அதை மேற்கொள்ளும் வழக்கம் தமிழர்களிடையே காலங்காலமாக இருப்பதாக கூறப்படும் நிலையில் இந்த பாடல் ரசிகர்களை இசை மூலமாகவும் காட்சி அமைப்புகளின் மூலமாகவும் வெகுவாக கவரும் வகையில் அமைந்துள்ளது.